எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவனுக்கு வாழ்வு வந்துவிடாது என்று சொல்லியும் ஆண்டவர் நம்மை எச்சரிக்கின்றார். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதித்து உலக செல்வங்களை கொடுத்திருக்கின்றாரா? அந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யுங்கள். அந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் செல்வத்தை கொண்டு அனாதைகள், விதவைகள், அகதிகள், கைவிடப்பட்டவர்கள், நோயில் இருப்பவர்கள், ஒன்றுமே இல்லாமல் வசிக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். உலகத்தின் எத்திசைக்கும் நற்செய்தி பறைசாற்றப்பட நற்செய்தி ஊழியத்திற்காக உங்களுடைய செல்வத்தை நீங்கள் செலவு செய்யுங்கள். அப்பொழுது அழிந்து போகும் இந்த உலக செல்வத்தை கொண்டு அழியாத ஆத்மாக்களை நீங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம். அதோடு கூட உண்மை செல்வமாகிய ஒப்பற்ற செல்வமாகிய இயேசு கிறிஸ்துவையும் நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். நித்திய பேரின்ப வீட்டையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.